பண்ணாரியம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. காலையில் ஒரு விவசாயி வந்திருந்தார். நெல் கிட்டத்தட்ட 3/4% முடிஞ்சிருச்சுங்க, இந்த கொலனோவை தாக்கிருச்சு, எனக்கு தெரியல அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். ரொம்ப வருத்தத்திற்குரிய விஷயமா இருந்துச்சு. நம்மள நிறைய விவசாயிகளுக்கு போட்டு இருக்கிற வீடியோ போட்டிருக்கோம், இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருந்தால் எங்களை உடனே தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறோம். இல்லை எங்கே வேணாலும் மருந்து வாங்கி நீங்கள் கொடுத்து அதை சரி செய்ய பாருங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஆனால் அந்த விவசாயிகள் கண்டுக்கிறது இல்லை. குலை நோய் வந்துச்சு அப்படின்னா அது என்னென்ன அறிகுறிகளை காட்டும் அப்படிங்கிறத இன்னொரு முறை அந்த விவசாயிகளுக்காக நம்ம பதிவு பண்ணுறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிபிடி, வெள்ளப்பொன்னி இந்த ரெண்டுலேயும் அதிகமாக குலை நோய் வருது. தஞ்சாவூர் பகுதிகளாக நிறையா வந்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் எங்கே வேணாலும் மருந்தை வாங்கி அடிங்க. ஏன் அப்படின்னா இந்த குலை நோய் மட்டும் வந்துருச்சு அப்படின்னா அதை கட்டுப்படுத்த முடியாது. வர்றதுக்கு முன்னாடி நம்ம பாதுகாக்க இதை முடியும். அதனால அதுக்குண்டான 4 அறிகுறிகளை நான் சொல்றேன். அது மாதிரி இருந்துச்சுன்னா பயோவில் நீங்கள் உடனே மருந்தை வாங்கி கொடுத்துருங்க, அல்லது கெமிக்கலில் கொடுக்கறதுனாலும் கொடுத்துருங்க. பயோவில் நம்ம என்ன மருந்து அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அது எப்படி அறிகுறிகளை காட்டும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த மாதிரி பருவநிலை மாற்றங்கள் வரும்போது தான் இந்த கொலை நோய் அதிகமாக தாக்க ஆரம்பிக்குது. இலையில ஒரு சிவனுடைய கண் மாதிரி வட்டமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த இடம் ஃபுல்லாகவே அப்படியே பழுத்து காணப்படும், அப்படியே கருக ஆரம்பிச்சிரும். ஃபர்ஸ்ட் இலை கருக ஆரம்பிக்கும், ஒரு புள்ளி புள்ளியா புள்ளி புள்ளியா வர ஆரம்பிக்கும். அது பெருசாயிட்டே போகும். இலை புள்ளி நோய் மாதிரி வரும். வாழையில வர்ற மாதிரியே தான் இதுலேயும் வரும் முதல்ல. அடுத்து ரெண்டாவது, கணுவுக்கு கணுவுக்கும் கேப் இருக்கும். ஒரு நெல்லினுடைய தண்டு பகுதியில் கணுவுக்கும் கணுவுக்கும் கேப்பில் அந்த கணுவினுடைய இடைப்பகுதியில் அப்படியே கருகி சிறுத்து போக ஆரம்பிக்கும். ரெண்டாவது அறிகுறி. மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா கணுவும் இலையும் பிரியிற இடத்துல, கணுவும் இலையும் பிரியிற இடத்துல அப்படியே கருத்து போக ஆரம்பிக்கும். மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா கொலை கடைசி உச்சகட்டத்துல கொலை இருக்குது பார்த்தீங்கன்னா, நெல் கொலை பிரியுது பார்த்தீங்கன்னா, நெக்கு கழுத்து பகுதி, அந்த கழுத்து பகுதியில கருத்து போய் அப்படியே சத்துக்கள் போறது தடைபட்டும். கொலைக்கு நெல்லுக்கு போற சத்துக்கள் தடைபட்டி இதோட நின்று போயிடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த நெல்மணிகள் எல்லாம் பதாரா போயிடும். ஏன் அப்படின்னா சத்துக்கள் போகலை. இது உச்சகட்டம். இன்னொரு முறை விவசாயிகளுக்கு சொல்றேன். முதல் ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா இலையில புள்ளி வர ஆரம்பிக்கும். இது ஆரம்ப நிலை. ரெண்டாவது கணுவுக்கு கணுவுக்கு இடையில கருத்து போக ஆரம்பிக்கும். கணுவும் இலையும் பிரியிற இடத்துல கருத்து போக ஆரம்பிக்கும். கொலை வந்ததுக்கு அப்புறம் கழுத்து பகுதியில் அப்படியே கருத்து போக ஆரம்பிச்சுது அப்படின்னா அது முடிஞ்சு போயிடும். அதுக்காக நீங்க என்ன பண்ணணும், காட்டை சுத்தி சுத்தி பாருங்க.
பார்க்கும் போதே நீங்க இலையில புள்ளி மாதிரி வர ஆரம்பிச்சது அப்படின்னா கெமிக்கலோ பயோவோ நீங்க மருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. தயவு செய்து சொல்றேன், இந்த பயோல இதுக்கான மருந்து என்ன அப்படின்னா சூடோமோனஸ் லிச்சினி ஃபார்மிஸ். 10 லிட்டர் தண்ணிக்கும் 2 மருந்தையும் 100 மில்லி 100 மில்லி கலந்து காலையில அல்லது சாயந்தரமா நீங்க தெளிச்சு விட்டீங்க அப்படின்னா அடுத்து அடுத்து இந்த பிரச்சனைகள் குறைஞ்சு உங்களுக்கு இந்த குலை நோயிலிருந்து விடுபட்டு ஒரு நல்ல மகசூலை எடுக்க முடியும். இன்னொரு முறை சொல்றேன், சூடோமோனஸ் லிச்சினி ஃபார்மிஸ் இலை புள்ளி வந்தது அப்படின்னாவே இதை கொடுத்தீங்கன்னா தான் கட்டுப்படுத்த முடியும். அதை விட்டுட்டு தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா குலை நோயில பெருத்த சேதாரம் அடி வாங்கி உங்களுக்கு முதலுக்கு மோசம் போயிரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ஒரிச்சேரி கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு.